பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் சச்சிதானந்த சக்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரியனுக்குரிய நாள். சூரிய சக்தி தான் காயத்ரி. காயமாகிய நம்ம உடம்புக்குள்ளே ஆன்மாவாக இருந்து இயக்கிற அந்த சூரிய பகவானை நினச்சி நாங்கள் நல்ல எண்ணங்களை நினச்சி நல்ல வழியில் நாங்கள் வாழ்க்கை வாழும்போது எங்களுக்குரிய ஆன்ம சக்தி படிப்படியாக வளர்ந்து ஞானத்தோடு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். அதாவது நல்லெண்ணம் கொண்டு நல்ல சுவாசம் ஈர்த்தம் என்று சொன்னால் ஆத்மா வளரும். கெட்டெண்ணம் கொண்டு கெட்ட சுவாசம் ஈர்த்தம் சொன்னால் ஆன்மா பலம் குறையும். இன்றைக்கு உலகத்தில் பாருங்கள், இயற்கை சீற்றங்கள், துன்பங்கள், வேதனை, வறுமை, சாக்காடு இப்படி நடப்பதற்கு காரணம் உலகத்தில் ஆன்மீக வழியில் மக்கள் இல்லை, ஆன்ம சக்தி குறைஞ்சி விட்டது. அப்போ நம்மெல்லாம் உதாரணத்துக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பிரச்சனை வரும்போது நாங்கள் சித்தர்கள், மகர்ஷிகள், யோகிகள், ஞானிகளை அண்டி அவர்கள்ட்ட போய் அவர்கள் சொல்கிற வழியில் போகும்போது, நாங்கள் தவம் பண்ணும்போது எங்களுக்குள்ளே படிப்படியாக ஆன்ம சக்தி கூடும்போது துன்பங்கள் எல்லாம் குறைந்து பிறகு நாங்கள் பாருங்கள் அவரோட அடிக்கடி நாங்கள் தொடர்பு கொள்ளும்போது வாழ்க்கையில் வாழ்வதற்கு நாங்கள் நினைச்ச மாதிரி வாழ்வதற்கு மிக ஈஸியாக லேசாக நமக்கு இருக்குது. இதிலிருந்து நம்ம ஒரு உதாரணம் மாதிரி பாருங்கள், இப்போ உலகத்தில் நம்மளுக்கு துன்பங்கள் வேதனைகள் கூடிக்கொண்டிருக்குன்னு சொன்னால் நாங்கள் ஆன்ம சக்தி ஆன்மீக வழியிலிருந்து மக்கள் உலக ஆசைகள் பற்று பாசம் ஆசைகளுக்கு பின்னால் போய் அடிமையாகி நாங்கள் மனசக்தி குறைஞ்ச உடனே பாவங்கள் செய்ய தூண்டி பாவங்கள் பாருங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது தர்ம சரியான வழியில் மனிதன் நடக்காதனால இயற்கை பாருங்கள் சீற்றம் கொண்டு எல்லா இடங்களும் இயற்கை சீற்றம் வரும் அப்படி என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார்கள், வந்து கொண்டிருக்கு. உலகத்தில் பஞ்சம் பட்டினி கூடி கொண்டிருக்கு, வறுமை சாக்காடு கூட்டி கொண்டிருக்கு. சற்று நம்ம யோசித்து பார்க்கணும் எல்லாரும். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் பிரமுக சக்தி சக்தி ஒன்று இருக்குது. இந்த மனிதனை இயக்கிற இந்த உலகத்தில் அண்ட சராசரங்கள் அனைத்தையும் இயக்கக்கூடிய சக்தி எங்களுக்குள்ள அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கி. அந்த அவரோட நாங்கள் தொடர்பு கொள்ளும் போது எங்களுக்குள்ள சக்தி கூடும்போது துன்பங்கள் உள்ளுக்குள்ள, அதாவது சுத்தத்தில் இருக்க கர்ம வினைகள் உள்ளுக்குள்ளே இருந்து தாக்காமல் வெளியிலிருந்து வார கர்ம வினைகளும் தாக்காமல் வாழக்கூடிய ஒரு சக்தி எங்களுக்குள்ளே இருக்குது. எல்லாத்தையும் நல்ல நல்லத்துகளெல்லாம் ஈர்க்கக்கூடிய நம்மளுக்குள்ள இருக்க சக்தி இருக்குது. அந்த சக்தியை வெளிப்படைய செய்ய வைக்காமல் நாங்கள் உலக பக்கம் போய் ஆசைகளுக்கு பின்ன அடிமையாகி பாவங்கள் செய்ய தூண்டி மனசக்தி குறைஞ்ச உடனே ஆன்ம சக்தி குறைஞ்ச உடனே இப்போ கீழான எண்ணங்களாகிய எண்ணங்களை ஈர்த்து இப்போ நாங்கள் உலகத்தில் பாருங்கள் வரப்போகிற எல்லா துன்பங்களையும் எதிர்கொள்ள முடியாமல் நம்ம அழுது கொண்டும் பாருங்கள் இப்படி பாருங்கள் வாரத்துக்கு என்ன காரணம் உண்டு அழுது புவராலையும் குறை சொல்லிக்கொண்டு தெய்வங்களையும் குறை சொல்லிக்கொண்டு வாழ வேண்டிய ஒரு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறோம். ஏனென்று நம்ம சற்று யோசித்து பார்த்தா பாருங்கள், ஆன்ம வழியில் மக்கள் இல்லை. உதாரணத்துக்கு நாம் சொன்ன மாதிரி பாருங்கள், எங்களுக்கு பிரச்சனை வந்த உடனே நாங்கள் தவமேற்று ஆன்ம சக்தியில் ஆன்ம வழியில் போகும்போது படிப்படியாக எங்களுக்குள்ள துன்பம் குறையுது. அதே மாதிரி உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் பாருங்கள் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை அவங்க அவங்க மதத்தில் சொன்ன மாதிரி அவங்கவங்க இஷ்ட தெய்வங்களை கும்பிட்டு பாருங்கள், பக்தியோட பாருங்கள், என்ன நம்பிக்கையோட கட்டாயம் எல்லாம் நல்லா வரணும், எல்லா மக்களும் நல்லா வரணும், தெரியாமல் செய்த இந்த கர்ம வினைகளிலிருந்து இறைவா எங்களை காப்பாற்றுன்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணி தியான ஜபங்களில் ஈடுபட்டு வரும்போது எங்களுக்குள்ள இருக்க ஆன்ம சக்தி கூடி கூடி எங்களுக்குள்ள துன்பம் குறைஞ்சி வாரமாய் உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் உன்னை திருத்திக்குள் உலகம் தானாக திறந்து வந்து சொல்லி ஒவ்வொரு மக்களும் தனக்குள்ள அந்த ஆன்ம சக்தியை கூடும்போது கூட்டு பிரார்த்தனை பண்ணி தியான யபங்களில் ஈடுபடும் போது ஒவ்வொரு ஆட்களும் அவங்க அவங்க மதங்களில் சொன்ன மாதிரி அதை பின்பற்றி நாங்கள் வரும்போது இந்த இயற்கை சீற்றங்கள் இந்த துன்பத்தை கொஞ்சம் குறைக்கலாம். ரெண்டு நம்ம குருநாதர் பாருங்க ஒரு காலத்தில் சொல்லக்குள்ள என்னென்னு சொன்னால் இப்படி இயற்கை சீற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் ஆன்ம ஞானிகள் வருவார்கள், அந்த வழியில் போனால் நம்ம துன்பத்திலேருந்து காப்பாற்றப்படலாம் அப்படின்னு சொல்லுவார். ஏனென்றால் ஆன்ம சக்தி கூடுனா தான் நம்மளை காப்பாற்ற, ஆன்ம ஞானிகளால் மட்டும்தான் உலகத்தை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி நம்ம குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். அப்போ ஆன்ம பலம் அதுக்கு உதாரணம் பாருங்கள், நாங்கள்லாம் ஒரு கஷ்டமாக ஒரு ஞானிகள்கிட்ட போகும்போது அவர்கள்ட்ட போய் அவர்கள் சொல்கிற வழியில் போய் அங்கே சேவைகள் செய்த போதும் பிறகு நாங்கள் எல்லாம் கடமையாற்றி சரியாக கடமையாற்றி எல்லா குடும்பங்கள் பிள்ளைகளோடெல்லாம் சரியாக கடமையாற்றி சரியாக தவம் ஏற்றும் போது எங்களோட கர்மாக்கள் எல்லாம் குறைஞ்சி வருது. அப்போ அதிலிருந்து யோசிக்கலாம் பாருங்கள், நம்ம ஆன்ம பலம் குறைஞ்சதுனால தான் துன்பங்கள் வேதனைகள் வருதுன்னு சொல்லி. இப்போ நம்ம துன்பங்கள் வேதனைகள் ஆன்ம பலம் குறைஞ்சதால் வாரத்தால் கீழான எண்ணங்கள் தான் வருது. சுயமல சுயநலமாக எங்கள் நாங்கள் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு வந்தது. ஏனென்று சொன்னால் மன தைரியம் மனப்பலம் ஆன்ம பலம் குறையும் போது எங்களுக்கு என்னென்னு சொன்னால் சுயநலமான எண்ணங்கள் தான் வரும். எங்களுக்கு கீழான எண்ணங்கள் வந்து பாவங்கள் செய்யக்கூடியதான் வரும். உதாரணத்துக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள், ராமபிரான் சின்ன வயசில் வசிஷ்டர்கிட்ட அப்படியே குருகுலத்தில் இருக்கும்போது அவர் ஒரு கேள்வி கேட்டாராம். அதாவது என்னன்னு சொன்னால், மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்களுக்கு என்ன காரணம் குருதேவா அப்படின்ட்டு கேட்டாராம். ஏன் அப்படி கேட்டாருன்னு சொன்னால், அவர் ஆன்ம சக்தி கூடியதால் மேலான விஷயங்களை தான் கேட்க வரும். அப்போ நாமெல்லாம் பாருங்க, இப்போ ஆன்ம பலம் குறைஞ்சதால் கீழான விஷயங்கள் சுயநலமாக நாங்கள் மட்டும் வாழணும். பிறகு நாங்கள் பாருங்கள் சரியான வழியில் இல்லை, நாங்கள் கீழான எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய அளவில் இருக்கோம், மேலான எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய அளவில் நாங்கள் இல்லை. மேலான எல்லா செல்வங்களையும் ஈர்க்கக்கூடிய நாங்கள் மனிதன் இன்றைக்கு பாருங்க மனித உருவில் நடமாடும் கடவுளாக வாழ வேண்டியவன் மனித உருவில் நடமாடும் பயங்கர பிராணியாக வாழ்ந்து கொண்டிருக்கான்ட்டு நம்ம குருநாதர் அடிக்கடி சொல்லுவார். ஏன்னா மன தைரியம் குறைஞ்சா ஆன்ம பலம் குறைஞ்ச உடனே கீழான எண்ணங்களை வந்து மிருகத்தன்மையான செயல்களை நம்ம செய்ய தூண்டுது. அப்போ அந்த அதிலிருந்து நாங்கள் மனப்பலம் கூடின உடனே பாருங்கள் ஏற்படனே இப்படிப்பட்ட ராமபிரான் கேட்ட மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும், நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு பொதுநல பார்வை, எல்லா மக்களும் நல்லா இருக்கணுன்ற ஒரு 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 சுயநலமற்ற பாருங்கள் தன்னலமற்ற ஒரு சேவை செய்யக்கூடிய ஒரு தன்மை உண்டாகும். இதில் தான் நம்ம ஞானிகள் சித்தர்கள் வழிகாட்டி சென்றார்கள். எதையும் எதிர்பார்க்காம மக்களை காப்பாற்றணும் என்று தான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்று சொல்லி ஆங்காங்கே யோகாசிரமங்கள் அமைஞ்சு ஒரு ஊர் ஊராக போய் அந்த நாளில் ஆதிசங்கர் முதல் பல மகான்கள் ஞானிகள் எல்லாம் உபதேசம் பண்ண ஒவ்வொரு ஊர்கள்லையும் போய் பாடி உபதேசம் பண்ணி மக்களுக்கு வழிகாட்டினார். இப்படி போங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ ராமபிரான் அப்படி கேட்டாராம், ஏன் குருதேவா மக்கள் கஷ்டப்படுறார்கள் என்று சொல்லி. அப்போ அவர் சொன்னாராம், ராமா பாருங்க, பெரிய ஒரு பணக்காரன் ஒருவன் வீட்டுக்குள்ளே பணம் பொருள் எல்லாத்தையும் வச்சு போட்டு பாருங்க பிராந்தையில் கிடந்து திண்ணையில் கிடந்து பஞ்சியில் எடுக்கிற பஞ்சியில் செலவழிஞ்சு வைக்கிறோண்டு பஞ்சியில் பிராந்தையில் கிடந்து திண்ணையில் இருந்துட்டு எனக்கு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிற மாதிரி இந்த உலகத்துக்கெல்லாம் கொடுக்குற மகா சக்தி படைச்சிடும் உனக்குள்ளே இருக்கார், நம்மளுக்குள்ளே எல்லாருக்குள்ளே இருக்கார். அதோட அவரோட போய் தொடர்பு கொள்ள விடா விடாமல் தொடர்பு கொண்டு அந்த பலனை பெறாமல் உலகத்துக்கு கொடுக்குறவர் நம்மளுக்குள்ளே இருக்கார். பெரிய பணக்காரன் இந்த உலகத்தெல்லாம் காப்பாற்றுறவர் நம்மளுக்குள்ளே இருக்கார். அவரோட தொடர்பு கொள்ள விடாமல் கஷ்டம் கஷ்டம் பயம் பாருங்க எனக்கு வேதனை வேதனை மருத்தம் நோய் பஞ்சம் அனர்த்தம் வருது அப்படின்ட்டு எண்ணி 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 அந்த எண்ணத்தை கூட்டி எதை எதை எண்றானோ அதுவாயிருவான். அப்போ எதை கூட திங்க் பண்ணானோ எந்த எண்ணத்தை திங்க் பண்ண பண்ண அதை கூடி பாருங்கள் அவன் அழிவு உண்டாக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். அப்போ அந்த அவருக்கு பாருங்கள் ஆன்ம சக்தி கூடத்தால் ராமபிரானுக்கு மக்கள் கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம் குருதேவான்னு கேட்டார். அப்போ நம்ம ஆன்ம பலம் குறைஞ்சிருந்தால் என்ன செய்ய, குறையக்குள்ள என்ன நம்ம மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு போகிறோம் கோயில்கள் எல்லாத்துக்கும். அப்போ அந்த சுயநலத்திலிருந்து பொதுநலமாகி எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் பாருங்க இன்புற்றுங்க, வேறொன்றும் இல்லை பராபரம் என்று தாயுமானவர் சொன்ன மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏதோ தெரியாமல் செய்த கர்ம வினைகளில் மக்கள் எல்லாரும் நாங்கள் செய்தோம் கடவுளே என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணணும். பண்ணி இந்த பஞ்சபூதங்கள் பாருங்கள் வரப்போகிற இயற்கை சீற்றங்கள் நோய் பட்டினி அதுகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உலகத்தில் முழு பேரும் அவங்கவங்க மார்க்கத்துப்படி மதங்கள் படி சொன்ன மாதிரி எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை பண்ணி கிளிகளுக்கு பாருங்கள் இந்த மிருகங்களுக்கு பாருங்கள் பட்சிகளுக்கெல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்து தர்ம வழியில் நாங்கள் போகும்போது இறைவன் மனம் இறங்கி எங்களுக்கு அப்பா தானே இறைவன் பாருங்கள் அம்மா அப்பா அப்பா அவர் மனம் இறங்கி பிள்ளைகளுக்கு எவ்வளோ பிள்ளை செய்தாலும் அம்மா அப்பா பாருங்கள் ஏசி போட்டு சாப்பாடு கொடுக்குற மாதிரி இறைவன் என்ன செய்வார், நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி இப்படி இறைவன்கிட்ட கேட்கும்போது நிச்சயம் நம்மளை காப்பாற்றுவார் இந்த இயற்கை சீற்றங்களிலிருந்து. அதனால் எல்லோரும் பாருங்கள் விழிப்பு நிலையில் இருக்கிறதுக்காக காலையில் நாலு மணிக்கு எழும்பி நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் காயத்ரி மந்திரம் ஒரு இருபத்தொரு தடவை உண்டான சொல்லி உங்களோட சுவாசத்தை கவனித்து பாருங்கள். மன அமைதியாக இருக்கும் போது இறைவா நாங்கள் தெரியாமல் செய்த இந்த கர்ம நிலையில இந்த உலகத்தை காப்பாற்றுங்க, மக்கள் எல்லாம் பாருங்க கஷ்டமாக இருக்காங்க பாருங்கள். திருவண்ணாமலையில் பாருங்கள் திடீரென ஏற்பட்ட இதில் பரும் ப பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ நாங்கள் இலங்கையிலேருந்து பார்த்து எல்லோ அவர்களுக்கு எல்லோருக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். போன வியாழக்கிழமெல்லாம் பிரார்த்தனை பண்ணணும்.
அதனாடி எல்லா உயிர்களும் உண்டு பாருங்கள். நாங்கள் எல்லாரும் எங்களுக்கு பார நோவு தான் எல்லாருக்கும் நோ பார நோவு. எல்லாரும் நம்ம பாருங்கள், எல்லாரும் நம்ம சகோதரர்கள், எல்லாரும் நம்ம அம்மாக்கள் பாருங்கள், எல்லாரும் உயிர்கள். எல்லா உயிர்களுக்காக நாங்கள் எல்லாரும் பாருங்கள் நிச்சயம் எல்லா மதத்தாக்களும் எல்லா ஆக்களும் பாருங்கள், எல்லா மார்க்கத்தில் உள்ள ஆட்களும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி அவங்க அவங்க சொல்லி இந்த வரப்போகிற எல்லா துன்பங்களும் இந்த ஏன்னு சொன்னால் ஒரு ஊரில் ஒரு ஆள் போய் பாருங்கள் எங்களுக்கு ரோட்டு போடுங்கன்னு சொன்னால் அது பெரிய செல்லுபடியாது. அந்த ஊரில் இருக்க எல்லோரும் பாருங்கள் போய் ஒரு பெரிய ஆள்கிட்ட சொன்னால் எல்லாரும் சேர்ந்து போய் சொன்னால் அது எடுபடும். அது மாதிரி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இறைவன்கிட்ட கூட்டு பிரார்த்தனை பண்ணும்போது பெரிய ஒரு ஒரு த ஒரு சக்தி ஒன்று உண்டாகி இறைவன் பாருங்கள் திரும்பி பார்த்து அந்த பாப கர்ம வினைகள்லேருந்து எங்களை காப்பாற்றி இந்த சீற்றங்கள், இயற்கை துன்பங்கள், வறுமைகள்லேருந்து காப்பாற்றி நிச்சயம் காப்பாற்றுவார். நீங்கள் நம்பிக்கையாக பாருங்கள், இறைவனை படைச்சவனை நம்புங்கள். அவர் கேட்குற பாருங்கள், நாங்கள் கேட்குறதெல்லாம் பாருங்கள் எங்களுக்கு சரியாக இருக்கான்னு சொன்னால் கொடுப்பாரு. நாங்கள் வரப்போகிற காலத்தில் நல்லா இருக்கக்கூடிய வழிகள் எல்லாத்தையும் காட்டுவார். அப்படிப்பட்ட பகவான் நம்மளுக்குள்ள அடங்கி ஒடுங்கி செயலற்றிருக்கார். அந்த உயர்ந்த ஆத்ம சக்தி அவர் தான் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாத்தையும் இயக்கிறவர், நம்மளுக்குள்ளே இருக்கார். அப்படிப்பட்டவரை நம்ம பாருங்கள், நம்ம ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் மகான்களும் நம்மளுக்கு வழிகாட்டி கொண்டு போயிருக்கார்கள். உனக்குள்ள தவம் பண்ணு, உன்னைக்குள்ள கவனின்னு சொல்லி நம்ம காலையில் பாருங்கள் ஒரு மூன்றரை நாலு மணிக்கு எழும்பி நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி சுவாசத்தை கவனித்து வாழ்ந்து பாருங்கள் எப்படி இருக்குமாண்டு. கொஞ்ச நாளில் உங்களுக்குள்ளே பாருங்கள் மன தைரியம் உண்டாகும். அப்படி எல்லோரும் பாருங்கள் அப்படி கூட்டு பிரார்த்தனை பண்ணக்குள்ள ஒவ்வொருக்குள்ளே உன்னை திருத்திக்குள் உலகம் தானாக திருந்தோண்டு ஒவ்வொரு ஆளும் திருந்தும் போது பாருங்கள் உலகத்தில் ஒரு துன்பம் கலவாத வார துன்பங்கள் குறைஞ்சி மனிதனுக்கு தாக்காமல் வாழக்கூடிய ஒரு வழி நிச்சயம் இறைவன் நம்மளுக்கு கட்டாயம் கொடுப்பாரு. நம்புங்கள், இறைவனை நம்புங்கள். பாருங்கள் அவர் தான் நம்மளுக்கு எல்லாம் பாருங்கள் நம்ம கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை, இந்த மூன்று நிலையில் நம்மளை காப்பாற்றுறாருன்னு சொன்னால் நம்மளுக்குள்ள இருக்கவர் தான். நீங்கள் நித்திர உண்டா காலையில் எழும்பக்குள்ளே யார் காப்பாற்றுறாரு? நம்மளுக்கு ஒரு ஆள் விழிப்பு நிலையில் இருக்கார். அந்த விழிப்பு நிலையில் இருக்க ஆள் உள்ள சொல்கிற மாதிரி அவரோட நம்ம கவனித்து தியானம் பண்ணும்போது பாருங்கள் அவர் நம்மளை உறக்க நிலை, கனவு நிலை, விழிப்பு நிலையில் காப்பாற்றுறவர். இன்னும் பாருங்கள் எங்களை மட்டுமில்லை, எங்களை சேர்ந்தவர்கள் இந்த உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்கள் எல்லாத்தையும் காப்பா நிச்சயம் காப்பாற்றுவார். இப்போ உங்களுக்கெல்லாம் எல்லாம் விளங்கியிருக்கும். இந்த நாள் இந்த நாள் முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் நீங்கள் இதெல்லாம் பின்பற்றி வரும்போது வாழ்க்கையில் சிறப்பாக வாழக்கூடிய, செல்வங்களோடு வாழக்கூடிய, குடும்பம் பிள்ளைகளோட சந்தோஷம் வாழக்கூடிய ஒரு வழியை இறைவன் நிச்சயம் காட்டுவார். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள்லாம் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.